அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் டெரஸில் waterproofing ஒர்க் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைட்டோடைய லொக்கேஷன் kanchipuram வரதர் பெருமாள் கோயிலோட கோபுரத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கோயிலுடைய பாடசாலை இது. நம்ம இங்கே வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். A to Z முழுமையான ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன ப்ராசஸ் நம்ம பண்ணுறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ப்ரெஷர் வாஷர் மிஷின் வச்சு நம்ம ஃப்ளோரை நல்லா வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணும்பொழுது அழுக்கு பாசி எல்லாமே வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். சர்ஃபேஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு க்ளீனாக கிடைக்கும். All type of waterproofing நான் பண்ணிகிட்ருக்கேன். பெஸ்ட்டாக நம்ம ஹை குவாலிட்டியில் லோ காஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். நிறைய இடத்துலையும் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி waterproofing ஒர்க் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்பிளேவிலையும் நம்பர் ஷோ ஆகும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நம்ம ஒர்க் பண்ணுற ப்ராசஸ் ஒவ்வொரு சைட்டை பொறுத்தும் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அந்த சைட்டுக்கு என்ன சொல்யூஷன் நம்மளுக்கு வேணுமோ அந்த சொல்யூஷனை நம்ம அங்கே அப்ளை பண்ணுவோம். ஃப்ளோரில் இருக்க கிராக்ஸ் எல்லாம் அல்ட்ரா ஃப்ளெக்சிபிள் கோட்டிங்கை நம்ம அப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே கிராக் ஃபில்லிங் கிரவுட்டிங்கை நம்ம அப்ளை பண்ணுறோம். ஃப்ளோரில் உள்ள கிராக்ஸ் எல்லாம் நம்ம கிரவுட்டிங் பண்ணிவிட்டு epoxy primer coating, bonding coating, lamination coating, liquid polymer coating, ஒவ்வொரு நேமும் நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு கெமிக்கலும் டிஃப்ரெண்ட்டாக அந்த நேமுக்கும் சேஞ்ச் ஆகும். அந்த சைட்டுக்கு என்ன சொல்யூஷன் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த கெமிக்கலை அப்ளை பண்ணணும். எபாக்சி ப்ரைமர் கோட்டிங் ட்ரை ஆனதுக்கு ஆஃப்டர் 2 கோட் தெரகோட்டா கோட்டிங்கை நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம்.
வீடியோ பார்த்துட்டு இருக்கனால சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி waterproofing ஒர்க் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு டிஸ்பிளேவும் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். High quality work low cost ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக நான் பண்ணி தருவேன்.